22 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகும். சுமார் 10,62,000 கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும், அதோடு இந்த திட்டங்கள் நிறைவேறுகின்ற பொழுது சுமார் 32 லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்ற ஒரு செய்தி சொன்னார். அதோட 77% புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டதாக சொன்னார். அப்படி 77% புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டனா 77% தொழில்கள் தமிழகத்திலே தொடங்கப்பட்டதுன்னு சொன்னால் 25 லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கணும். இங்க ஓமலூரில் ஏதாவது வேலை கிடைச்சிருக்குதா? கிடைச்சிருக்குதுங்களா? அத்தனையும் பச்சை பொய். இதெல்லாம் அவர் ஜெர்மன் நாட்டுக்கு செல்கின்ற பொழுது அங்கே விமான நிலையத்தில் செய்தியாளர் சந்திப்பிலே இப்படிப்பட்ட ஒரு பச்சை பொய்ய சொல்லிய முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை நேரத்தில் நினைவு கொள்ள வேண்டும். அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது நீதையும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது 2015ஆம் ஆண்டு தொழில் முதலீட்டார் மாநாட்டில் சென்னத்தை நடத்தி 2,62,000 கோடி.